வணக்கம் விவசாய சொந்தங்களே. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகின்றன. காட்சிகள் மாறும்போது நாமும் மாறிக்கொள்கிறோம். ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். முழு வீடியோ பதிவும் பார்த்து பயன்பெறுங்க நண்பர்களே. இன்று நமது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சவுண்டல் மரம், ஆட்டு ஆடுகளுக்கு உணவாக பயன்படுத்தக்கூடிய இந்த சவுண்டல் மரமானது ஒரு குறிப்பிட்ட கைட்டுக்கு மேலே ஒரு பதினஞ்சு அடி இருபது அடி கைட்டுக்கு போயிடும். அதிலிருந்து அந்த தழைகளை நமது ஒடிப்பதற்கு சிரமமாக இருக்கும். அதற்கு நம்ம ஒரு ஆறு அடி மட்டத்திலேயே இதன் தலைப்பகுதியை கட் செய்து விட்டோம் என்றால் இதே போல கிளைகள் கிளைத்து வரும். பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு கிளை ஆறு கிளை வந்துச்சு. இது தழையானது கீழேயே நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதே போல் நமது தழைகளை கட் பண்ணிக்கலாம். பெரிய கிளைகளை வரலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் இந்த சவுண்டலை அந்த மரத்தை கட் செய்து கொண்டு விட்டோம் என்றால் அடுத்தடுத்த கிளைகள் வரும். இப்போது இதே போல் நாம் ஆடுகளுக்கு தேவையான தழைகளை நாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே கீழே நின்று தரையில் நின்று கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதற்கு கொடுக்கக்கூடிய கிளைகள் ஒன்று இரண்டு கிளைகளை வை வைத்து விட்டோம் என்றால் அது மீண்டும் துளிர்த்து நன்கு வளர்ச்சி அடைந்து வரும். நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மக்களே.